கோயில்களை மணியாட்டிக்கிட்டும் சபாக்கள்லையும் கோயில்கள்லையும் கதா காலட்சேபம் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பரம்பரை பார்ப்பனர்களை விட இந்த அதிகார வெறி பிடிச்ச இந்த சத்சூத்ர சங்கிகள் புராண கதைகள் என்னைக்கும் வரலாறாக மாறவே மாறாது. இந்த மென்டலுங்க இப்படி சொல்றதுக்கு முக்கியமான காரணமே வைமானிகா சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுபாக்கூர் புத்தகம் ஒண்ணு இருக்குது. சுப்ராய சாஸ்திரி வந்துட்டு அவகித்த நிலை, அவகித்த நிலைனாக்கா கொஞ்சம் சுயநினைவு இல்லாத, இன்னும் வெளிப்பட சொன்னாக்கா அறபோதையில இருந்த நிலைன்னு கூட அதை எடுத்து பரத்வாஜ மகரிஷி இருக்கிறாரு இல்லைங்க, அந்த மகரிஷி வந்துட்டு இவர்கிட்ட சொல்ல சொல்ல இவர் வந்துட்டு அதை வந்துட்டு எழுதினாராமா. இந்த சங்கி கூட்டங்க முட்டா கூட்டங்க இன்னமும் பார்ப்பனத்துக்கு முரட்டு முட்டு கொடுக்கணும். இதிகாசம் சொன்னது எல்லாத்தையும் ஏத்துக்குவீங்களா? முதல்ல நீங்க பெருமாள் கோயில துளசி தீர்த்தம் கொடுக்கப்படுது அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்கு இல்லைங்களா? அந்த கதைய பத்துல அஞ்சு பொண்ணுங்க வந்துட்டு தீர்த்தத்தை கொடுக்கறவங்க பூணூலை புடிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஜலந்திரனுக்கு சிவனுக்கு என்ன உறவு? ஜலந்தரன் எதனால சிவனோட பகையானா? சிவனால் ஜலந்தரனை வெல்ல முடியாது அப்படின்றதுனால திருமால் ஏன் வந்துட்டு பிருந்தை கிட்ட ஜலந்தரன் ரூபத்துல போனா? இது உங்களோட இதிகாச பெருமிதமா எடுத்து சொல்லுங்களேன். நான் கும்பிட திருமால் மேல இப்படி ஒரு ஆபாச கதையை எழுதி வச்சிருக்கானுங்க இந்த பார்ப்பன நாய்ங்க ஆண்மை கொழுப்புல அப்படின்னு சொல்றோம். அனுமார் தான் உலகத்திலே முத முதல்ல விண்வெளியில பறந்தான்னு சொல்றீங்க. என்ன அறிவியல் பூர்வமான ஆதார குப்பைகள் உங்ககிட்ட இருக்குது? இலங்கையிலிருந்து சீதை ராமன் மீட்டு கொண்டு போகும்போது புஷ்ப விமானத்தை அந்த பாகத்தினோட ஒரு பகுதி இந்த கோயில விழுந்திருக்கு. காட்டுங்களேன் பாப்போம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை கோயில்களை மணியாட்டிக்கிட்டோம் சபாக்கள்லையும் கோயில்கள்லையும் கதா காலட்சேபம் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பரம்பரை பார்ப்பனர்களை விட மிகவும் ஆபத்தானவர்கள் இந்த அதிகார ருசி படைத்த ஆஹ் பார்ப்பனர்களும் அந்த அதிகார ருசி படைத்த பார்ப்பனர்களும் சேர்ந்து பார்ப்பனியத்துக்கு என்றென்றும் அடிவருடி கொண்டிருக்கின்ற இது போன்ற சத்சூத்ர சங்கிகள் இருக்கு இல்லைங்களா? இந்த மூணு பீசுங்க மாதிரி இந்த மாதிரியான சத்சூத்ர சங்கிகள் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஜந்துக்கள். இந்த ஜந்துக்கள் வந்து அந்த கோயில்களை மணியாட்டிட்டு இருக்கிற சங்கி பார்ப்பனைய சங்கியாகட்டும், இல்ல வந்துட்டு கதா காலட்சேபங்கள் பண்ணக்கூடிய பார்ப்பனிய சங்கிகளாகட்டும், அவர்கள் கூட செய்ய தயங்குகின்ற சொல்ல தயங்குகின்ற விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அதிகார வெறி பிடிச்ச இந்த சத்சூத்திர சங்கிகள் பார்ப்பனிய அடிமை சங்கிகள் இருக்குல்ல, இதுங்க வந்து செஞ்சிடுங்க. என்னன்னாக்கா வெளிப்படையாக பார்த்தோம்னாக்கா சமீபத்துல பி எம் ஸ்ரீ பள்ளி நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசிய ஒன்று ஒன்றிய அமைச்சரா இருக்கக்கூடிய இந்த அனுராக், இந்த ஜந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா பள்ளி மாணவர்கள்ட்ட போயிட்டு ஒரு கேள்வியை வந்து கேட்கிறாரு. விண்வெளியில வந்துட்டு முத முதல்ல பறந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகள் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்ட விஷயத்தைப்படி பாத்தீங்கன்னாக்கா, அதாவது விண்வெளியில் முதல் முதல்ல பறந்தது யாருன்றது அந்த குழந்தைகள் தவறாக கூட புரிந்து கொண்டு நிலவில் கால் வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங்குடைய பேரை வந்து சொன்னாங்க. ஆக்சுவலா ஆக்சுவலா விண்வெளியில முத முதல்ல பறந்த நபர் யாருன்னாக்கா சோவியத் யூனியனை சேர்ந்த யூரி ககாரின் அப்படின்ற நபர் தான் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி விண்வெளியில வந்து பறந்த நபர். அறிவியல் பூர்வமான வரலாற்று ரீதியான உண்மை இதுதான் வந்துட்டு இருக்குது. ஆனா குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா விண்வெளியில் பறந்த உடனே நிலவில் கால் வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவு வந்துட்டு வந்திருக்கு, அதனால சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா வல்லாதிக்க படைத்தவர்கள் இங்க வரலாறுகளை உருவாக்குகிறார்கள். இந்த பார்ப்பன அடிவருடி சங்கிகள் அந்த மாதிரியான வரலாற்றை திரிக்கின்ற விஷயத்தை தான் பண்றாங்க அப்படின்றதுக்கு இந்த ஒரு தகவலை சேர்த்து சொல்றேன். இப்ப அந்த குழந்தைங்க வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் பேரை வந்து சொல்றாங்க. உடனே வந்துட்டு இல்ல இல்ல நான் நினைக்கிற அனுமான் அப்படின்ட்டு. இதுக்கு என்ன அறிவியல் பூர்வமான ஆதாரம் இருக்கு? அனுமான் அப்படின்றது இந்து மக்களால வந்துட்டு வணங்கப்படுகின்ற ஒரு கடவுள். கடவுளையும் பக்தியையும் வரலாறு அறிவியலையும் இதையெல்லாம் ஒன்றிணைக்கவே கூடாது. அனுமான் அப்படி ராமன் அனுமன் இதெல்லாம் புராண இதிகாச கேரக்டர்கள். அந்த கேரக்டர் வந்து அது வந்து வெறும் நம்பிக்கைகள் தானே தவிர அது என்னைக்குமே வரலாறாக மாறாது. இங்க இருக்க கோயில்கள்ல ஸ்தல புராணங்கள் நீ எழுதி வச்சுட்டா அதெல்லாம் வரலாறாக விட. இன்னொன்னு வெளிப்படையாவே அனுராக்கிட்டையும் கேட்கலாம். அனுராக்கை வந்துட்டு ஆதரிக்கக்கூடிய அனைத்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து சங்கிகளும் இதுக்கு பதில் சொல்லுங்க. தமிழ்நாட்டுல கீழடி அகழாய்வு குறித்து வந்துட்டு ஏன் இன்னும் வந்துட்டு ஒன்றிய அரசு வந்துட்டு ஒப்புதல் கொடுக்கல, அந்த ஆய்வு கட்டுரைக்கு ஏன் ஒப்புதல் கொடுக்கல? இந்தியாவின் ஒட்டுமொத்த வரலாறுமே தென்னிந்தியாவிலிருந்து தான் தொடங்கியது அப்படின்றதுக்கு முக்கியமான சாட்சியே கீழடி தான். அப்படி இருக்கும்போது அந்த கீழடி ஆய்வு வந்துட்டு ஏன் வந்துட்டு ஒன்றிய அரசு இன்னும் முழுமையை ஏற்றுக்கொண்டு அதை வந்துட்டு அங்கீகரிக்க அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புனாக்கா அதுக்கு இன்னும் அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் எங்களுக்கு பத்தல அப்படின்னு வந்து சொல்லுதுங்க சங்கி கூட்டங்க. இப்ப நாம கேட்கிற இந்த அனுமார் தான் வந்துட்டு ஆஹ் விண்வெளியில முதல்ல பறந்தார் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்குது? மனிதன் பிறந்ததுல காலத்துல இருந்துட்டு விண்வெளியில பறக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. உலகத்துல இருக்க எல்லா மதங்கள்லயுமே இந்த வானத்துல பறக்கிற கதைகள் குறித்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு சொன்னாக்க இதே அனுமார் கதையை போன்று ஒரு கதை வந்து கிரேக்கத்திலையும் இருக்குது. கிரேக்க இதிகாசங்கள இக்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்துட்டு இருக்கு. இந்த இக்ராஸும் இந்த இக்ராஸோட தந்தை டேட்லஸும் கிங் மினஸால கிரீட் தீவுல வந்துட்டு சிறையில் அடைக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. இவர்கள் வந்துட்டு விரைவில் கொல்லப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு டேட்லஸ் வந்துட்டு உணர்ந்த ஒரு காரணத்தினால தன்னுடைய மகனுக்கு வந்துட்டு இறகுகளை வந்துட்டு ஒட்டி விட்டு வானத்துல பறந்து போக சொல்றாரு. அப்படி அதாவது வந்துட்டு மெழுகுகளால் செய்யப்பட்ட இறகுகளை செய்து அந்த பையனுக்கு வந்து கட்டி கொடுத்து நீ வானத்து வழியா தப்பிச்சு பறந்து போயிடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னன்னாக்கா வானத்தை வந்து ரொம்ப நெருங்கி சூரியனுக்கு பக்கத்துலயும் போகக்கூடாது, தரையை ஒட்டி பறக்க கூடாது, மிதமான இடத்துல வந்து பறக்கணும்னு சொல்லும் போது இந்த இக்ரா ரொம்ப ஆர்வப்பட்டு வேகமாக வானத்தை வரைக்கும் வேகமா பறந்து போனதால அந்த இறகுகளில் இருந்த மெழுகு உருகி போய் இக்ராஸ் வந்து கடலில் விழுந்து செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கிரேக்கத்திலையும் இதே மாதிரி ஒரு கதை இருக்குது. இந்த கிரேக்க கதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அனுமானுடைய கதையை விட இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையான கதை அப்படின்னு சொல்லிட்டு இதிகாச ஆய்வாளர்கள் சொன்னாங்க. இந்து மத ராமாயணத்தை விட இந்த இக்ராஸ் டேட்லஸ் கதை வந்துட்டு ரொம்ப பழமையான கதை அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. சோ வந்துட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மதங்களுமே இந்த மாதிரி மனிதன் பறப்பதற்கு ஆசைப்படக்கூடிய எல்லா விஷயமும் இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து சொல்றாரு அனுமான் தான் வந்துட்டு முதல்ல பறந்தாரு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அனுமான் வந்து நீங்க முதல் விண்வெளியில முதல்ல பறந்தாருன்னு மட்டும் சொல்லாதீங்க, அனுமான் தான் இந்த உலகத்திலேயே முத முதல்ல பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் நீங்க சொல்லலாம். இன்னும் வெளிப்படையா சொன்னாக்கா அவர் தான் ஏர் கார்கோ பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் கூட நீங்க சொல்லிக்கலாம். ஏன்னா அவர் தான் சஞ்சீவி பர்வதத்தை தூக்கிட்டு வந்த சேர்த்தாரு இல்லைங்களா? அதனால நீங்க அப்படி கூட சொல்லலாம். கடவுள் நம்பிக்கை, இப்ப எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, இப்ப திருமாலை வந்துட்டு எப்பவும் கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மூட நம்பிக்கை விஷயங்கள் வந்து ஏத்துக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இலக்கிய சுவைக்காகவும் அந்த கடவுளோட போற்றுதற்காகவும் அது வந்து வச்சுக்காந்து இது வந்து வரலாறு ஆகாது. புராண கதைகள் என்னைக்கும் வரலாறாக மாறவே மாறாது. ஆனா இந்த சங்கிகள் என்ன பண்ணுவாங்க, புராணங்களை வரலாறா சொல்லுவாங்க, வரலாற்று பொய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஆபத்தான சங்கினாக்கா இந்த சிவராஜ் சிங். அந்த சங்கி வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயத்த சொல்றது, ஆஹ் இந்திய ரைட் பிரதர்ஸ் வந்து பிளைட்டை கண்டுபிடிக்கல, அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்தியர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்த்தப்பரசான ஒரு விஷயம். இந்த இந்த மென்டலுங்க இப்படி சொல்றதுக்கு முக்கியமான காரணமே வைமானிகா சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுபாக்கூர் புத்தகம் ஒண்ணு இருக்குது. இந்த டுபாக்கூர் புத்தகம் வைமானிகா சாஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் ஜி ஆர் அப்படின்ற ஒரு ஜோசியரால வெளியிடப்படுது. இந்த ஜி ஆர் ஜோசியர் என்ன சொல்றாருன்னா, சுப்ராய சாஸ்திரி அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா அபகித்த நிலையில இருந்த போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்துல சுப்ராய சாஸ்திரி வந்துட்டு அபகித்த நிலை, அபகித்த நிலைனாக்கா கொஞ்சம் சுயநினைவு இல்லாதது அப்படின்னு எடுத்து அரை தூக்கத்துல இருந்தது அப்படின்னு இன்னும் வெளிப்பட சொன்னாக்கா அரை போதையில இருந்த நிலையும் கூட அதை எடுத்து இந்த அபகித்தம்ன்றதுக்கு இத்தனை விஷயங்கள் இருக்குது. அதை வந்துட்டு கொஞ்சம் சுயநினைவு இல்லாத காலகட்டத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஞான திருஷ்டி அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுய புத்தி இல்லாத சுத்திட்டு இருந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த வைமானிக சாஸ்திர புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள எழுதி முடித்ததாக இந்த ஜி ஆர் ஜோசியர் வந்து சொல்லி இருக்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இது வந்துட்டு இவர் எப்படி அந்த அரை மயக்கத்துல அரை போதையில எழுதினாரு அரை தூக்கத்துல எழுதினாரு அப்படின்னு கேட்டாக்கா, பரத்வாஜ மகரிஷி இருக்கிறாரு இல்லைங்க, அந்த மகரிஷி வந்துட்டு இவர்கிட்ட சொல்ல சொல்ல இவர் வந்துட்டு அதை வந்துட்டு எழுதினாராமா. ஆனா இந்த வந்துட்டு எந்த விதமான ஆதாரம் இல்லை. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வைமானிக சாஸ்திரம் குறித்து எந்த ஒரு விஷயமும் இதுக்கு முன்னாடி இவர்கள் சொல்கிற சனாதனம் சொல்கின்ற எந்த ஒரு புராணத்திலையுமே இல்லாத ஒரு விஷயம். புஷ்ப விமானம்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ராவணன் பயன்படுத்தினான் அப்படின்னாக்கா அது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வால்மீகியுடைய கற்பனை. அர்ஜுனன் வந்துட்டு இந்திர ரதத்திலேறு வானத்திலிருந்து போரிட்டான்னு சொன்னாக்கா அது வந்துட்டு வியாசரோட கற்பனையை தவிர அது வந்துட்டு உண்மை கிடையாது. அன்னைக்கு இருக்க டெக்னாலஜி படி அது எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருந்திருந்தா அதுல ஒரு சின்ன துரும்புகள் எதை எதையோ எந்தெந்த கோயில்ல எங்கெங்கயோ அந்தந்த இது பாகங்கள் இருக்குன்னு சொல்றீங்களா, அப்படி ஏதாவது ஒரு பாகம் அந்த கோயில்ல விழுந்திருக்கணும் இல்லைங்களா? கோயில் கோபுரங்கள் விமானம்னு சொல்றதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவும் இன்றைய டெக்னாலஜி சொல்லப்படுகின்ற விமானமும் ஒன்றாயிட முடியாது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பரத்வாஜ ரிஷி தான் ரிக்வேதத்துல இருக்கக்கூடிய ஆறாவது மண்டலத்தை எழுதினவர். அதே போல பரத்வாஜ சூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தையும் அவர் எழுதியிருக்கிற நூலையும் எழுதியிருக்கிறதா சொல்லப்படுகிறது. இதுல எங்கேயுமே இந்த வைமானிகா பத்தின எந்த ஒரு குறிப்பும் இல்ல. அந்த ரிக்வேதத்துடைய ஆறாவது மண்டலத்திலையும் விமானம் குறித்து எந்த ஒரு தகவலும் இல்ல. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா பரத்வாஜ சூத்திரத்திலேயோ விமானம் குறித்து எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆனா இந்த சுப்ராய சாஸ்திரி தான் நம்புகின்ற விஷயத்தை வந்துட்டு இது பண்ணுன்றதுக்காக இப்படி ஒரு புத்தகத்தை வெளியிட அந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னோட கருத்துக்கு சரியா இருக்கும்னு சொல்லிட்டு ஜி ஆர் ஜோசியர் அப்படின்றவர் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகம் முழுக்க முழுக்க பொய் கட்டுக்கதை அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலயே Indian Institution of Science Bangalore, அதாவது ஐஐஎஸ்சி பெங்களூர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்த புத்தகம் வந்துட்டு பொய்யானது, இதுல எந்த ஒரு வரலாற்று ரீதியான அறிவுபூர்வமான ஆதார ஆவணங்களும் இல்லை அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த புத்தகம் குறித்து நான்கு விஞ்ஞானிகள் வந்துட்டு ஐஐஎஸ்சி பெங்களூர் சார்பா வந்துட்டு ஆய்வு மேற்கொள்றாங்க. அந்த இதுக்கு வந்து தலைமை தாங்கின திரு ஹெச் எஸ் முகுந்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக வெளிப்படையாக சொல்றாரு, இந்தியாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்னாடி எந்த ஒரு விமானமும் இல்ல அப்படின்றத வெளிப்படையாக சொல்லி இருக்கிறாரு. இந்த வைமானிக சாஸ்திரம் அப்படின்றது ஒரு அறிவியலற்ற ஒரு கற்பனை நூல். இந்த புத்தகத்தை சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாம் பார்த்தா தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமற்ற விஷயங்கள். குறிப்பாக விமானங்கள் பறப்பதற்கு சொல்லப்படுகின்ற அடிப்படை விதிகள் எல்லாமே இத முற்றிலும் தவறாக இருக்குது. பண்டைய இந்தியர்கள் விமானம் ஓட்டினார்கள் என்று இதை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதே போல இந்த வைமானிக சாஸ்திரம் வேத கால நூல் கிடையாது, அது இருபதாம் நூற்றாண்டு நூல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் எஸ் முகுந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு போட்டு உடைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் போதே இந்த சங்கி கூட்டங்க முட்டா கூட்டங்க இன்னமும் பார்ப்பனத்துக்கு முரட்டு முட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த முட்டாள் சங்கிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க. நாம இன்னும் அதுலயும் குறிப்பா நம்ம அக்கா தமிழிசை சொல்லவே வேண்டாம். ஏன் அது சொன்னது உண்மை இருக்காதா? இதிகாசங்கள் சொல்லியது என்ன பொய்யா? இதிகாசங்கள் சொன்னது எல்லாத்தையும் ஏத்துக்குவீங்களா? முதல்ல நீங்க வரலாற்றின்படியே உங்களுடைய சமூகத்தை பெண்கள் திருவனந்தபுரம் சமஸ்தானத்தில் எப்படி நடத்தப்பட்டாலும் சொல்லிட்டு வரலாற்று ரீதியான ஆவணங்கள் இருக்குது. அதை உங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொண்டார்கள்? இன்னைக்கு வரைக்கும் ஐயா வைகுண்டருடைய அமைப்பினர் வந்துட்டு வெளிப்படையாகவே அன்னைக்கு திருவனந்த சமஸ்தானம் கொடுத்த கொடுமைகள் குறித்து வந்து வெளிப்படையா பேசிட்டு இருக்காங்களே, அது குறித்தெல்லாம் நீங்க பேசுவதற்கு தயாரா? அனுமார் வான்ல பிறந்தது வந்துட்டு இதிகாச உண்மை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, எங்ககிட்ட விமானம் இருந்து சொல்லக்கூடியவங்க, இந்த உண்மைகளை ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? இந்த நாட்டுல வந்துட்டு ஒட்டுமொத்தமா பார்ப்பனர்கள் ஒட்டுமொத்த இந்தியர்களை பிரித்து வைத்து, ஜாதியா பிரித்து வைத்து அவர்களுடைய ஒற்றுமை குலைத்தார்கள் உண்மை ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? இன்னும் வெளிப்படையாவே கேட்கிறோமே, இந்த இதிகாசங்கள் இருக்க உண்மையை சொன்னா ஏன் வந்துட்டு ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அக்கா தமிழிசை அவர்கள் வந்து புதிய புதியன்னு குறிக்கிறாங்க. நாங்க கேட்க அதே புராண இதிகாசங்கள்ல வந்துட்டு நாங்க சொல்றோம், அதே புராண இதிகாசங்கள்ல வந்துட்டு சால கிராமம் கல்லு வந்துட்டு ஏன் கண்டகி ஆத்துல மட்டும் கிடைக்குது அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்குது. ஏன் வந்துட்டு பெருமாள் கோயில துளசி தீர்த்தம் கொடுக்கப்படுது அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்கு இல்லைங்களா? அந்த கதைய நீங்க இந்த துளசி தீர்த்தம் கொடுக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கு முன்னாடியும் சொல்லி சொல்லி கொடுங்களேன் பாப்போம். அந்த தீர்த்தம் வாங்குற பத்துல அஞ்சு பொண்ணுங்க வந்துட்டு தீர்த்தத்தை கொடுக்கறவங்க பூணூலை புடிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அருவருக்கத்தக்க ஒரு கதையை வந்துட்டு கண்டகி நதியில மட்டும் சால கிராமம் கிடைக்கிறதுக்கான கதையையும் திருமால் கோயில்ல வந்து துளசி கொடுக்கறதுக்கான கதையை அவ்வளவு அருவருப்பா ஆபாசமா வச்சிருக்கல. இந்த கதையை உங்களால் சொல்ல முடியுமா? இதிகாசங்கள்ல சொல்லப்படுகிற பண்டைய பெருமைகளை சொன்னாக்க ஏன் குறையினாக்கா இந்த அசிங்கங்களையும் சேர்த்து சொல்லுங்களேன். அந்த பெருமிதங்கள் சொல்லும் போது இந்த அசிங்கங்களையும் சேர்த்து சொல்லுங்களேன் பார்ப்போம். அதை ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? ஜலந்திரனுக்கு சிவனுக்கு என்ன உறவு? ஜலந்திரன் எதனால சிவனோட பகையானா? ஜலந்தரனுடைய மனைவி பிருந்தைக்கு என்ன வரம் இருந்தது? அந்த வரத்தை வைத்துக் கொண்டு ஜலந்திரன் வந்துட்டு எந்த அளவுக்கு போனா, சிவனால் ஜலந்திரனை வெல்ல முடியாது அப்படின்றதுனால திருமால் ஏன் வந்துட்டு பிருந்தை கிட்ட ஜலந்தரன் ரூபத்துல போனா? இந்த கதைகள் எல்லாம் சொல்லுங்க பாப்போம். இதுவும் உங்களுடைய இதிகாச பெருமிதமா எடுத்து சொல்லுங்களேன் வரக்கூடிய பெண்கள் எல்லாத்துட்டும். இது கூட எங்களுக்கு வந்துட்டு கடந்த காலங்கள தெரியாது. உங்களுடைய சங்கி கூட்டங்கள் இப்போ வந்து வட மாநிலங்களுக்கு வந்திருக்கு இல்லைங்களா? தொலைக்காட்சிகளை தொலைக்காட்சி கொண்டு வந்து தமிழ்ல வந்து விட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த தொலைக்காட்சிகள் தான் ஓகேங்களா. மகாவதார் காளி, மகாவதார் கிருஷ்ணா, இந்த மாதிரியான புராண நாடகங்கள் போற அந்த நாடகங்கள் தான் இந்த கதைகளும் இருக்குது. இன்னமும் வெளிப்படையா ஜலந்திரன் பிருந்தை கதைன்னு போடுங்க யூடியூப்ல, அந்த சீரியல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் வரும். அதுல எந்த மாதிரி பிருந்தைக்கு என்ன வரம் இருந்தது, அந்த வரத்தை வைத்துக் கொண்டு அவனை வெல்ல முடியாத சிவன், சிவனால அவனை வெல்ல முடியாது அப்படின்றதுனால சிவனால் ஜலந்திரனை வெல்ல முடியாதுன்றா திருமால் என்ன சூழ்ச்சி பண்ணாரு அப்படின்றதெல்லாம் வெளிப்ப அது சொல்றதுக்கு கூசும். இது வந்து கடவுள்கள் அப்படி செய்தார் நான் சொல்ல கிடையாது. நான் திருமாலை கும்பிடுறேன், நான் வந்து திருமால் அப்படி செய்தான்னு சொல்ல கிடையாது. நான் கும்பிடுற திருமால் மேல இப்படி ஒரு ஆபாச கதையை எழுதி வச்சிருக்கானுங்க இந்த பார்ப்பன நாய்ங்க ஆண்மை கொழுப்புல அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அத இந்த பெருமிதத்தை நீங்க சொல்லி பாருங்களேன், எல்லா இந்து பெண்களும் உங்களை எந்த அளவுக்கு விரட்டுவாங்கன்ட்டு. எப்பொழுதும் வரலாற்றையும் பக்தியையும் இணைத்தே பார்க்க கூடாது. வரலாறு வேற, பக்தி வேற, நம்பிக்கை வேற. அதாவது நம்பிக்கையும் வரலாற்றை என்னைக்கு இணைத்து பார்க்கவே கூடாது. வரலாறு வேற, நம்பிக்கை வேற. வரலாறு நம்பகபூர்வமானதா இருக்கும், ஆனா நம்பிக்கைகள் எல்லாமே வரலாறாக மாறாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ஒரு சங்கித்தனமாக பேசுவதெல்லாம் விட்டு விட்டு ஆக்கப்பூர்வமான விஷயத்த மாணவர்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றோம். உங்களுடைய நம்பிக்கையை உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஏன் வந்துட்டு அனுமார் தான் உலகத்திலே முத முதல்ல விண்வெளியில பறந்தான்னு சொல்றீங்க? என்ன அறிவியல் பூர்வமான ஆதார குப்பைகள் உங்ககிட்ட இருக்குது, அதையாவது எடுத்து போடுங்களேன். அனுமாருடைய பாதம் பாருங்க, ராமே அதான் இலங்கைக்கு போகும்போது இந்த கோயில் அனுமாருடைய பாதம் பாருங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு புலியை காட்டுறீங்க இல்லைங்களா? அது நம்பிக்கை சார்ந்து, அந்த நம்பிக்கை நான் விளையாடல. அதே போல இதோ பாருங்க, ராமன் சென்ற புஷ்பக விமானம் இலங்கையிலிருந்து சீதை ராமன் மீட்டு கொண்டு போகும்போது புஷ்பக விமானத்தை அந்த பாதத்தினோட ஒரு பகுதி இந்த கோயில்ல விழுந்திருக்கு. காட்டுங்களேன் பாப்போம். ஏன் காட்ட மாட்டேன்றீங்க? இருந்தா தானே காட்டுறதுக்கு. ஒண்ணுமே இல்லை, எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாம அந்த வைமானிகா சாஸ்திரம்ன்ற ஒரு டுபாக்கூர் புத்தகத்தை வச்சுட்டு இவ்வளவு தூரம் பில்டப் கொடுக்குறீங்களே. அறிவியல் தொழில்நுட்பம் இருக்க இந்த காலத்துல நீங்க இந்த புரடா விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாத கல்வி அறிவு முழுமையா சென்று சேராத மக்கள் கூட்டம் இருந்த காலகட்டம் என்னென்ன புரடா விட்டுருப்பாங்க உங்க முன்னோர். ஓகேங்களா? அப்படிதான் பார்க்க முடியுது. இது இப்பவும் சொல்றேன், இந்த பார்ப்பனர்களை விட ரொம்ப மோசமானது இந்த சூத்திர சங்கிகள் அப்படின்றத மக்களாகிய நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. இவர்களுடைய அதிகார பசிக்காக இவர்கள் எதை வேணாலும் பேசுவாங்க அப்படின்றதுனால இந்த குப்பைகளை கொண்டு போய் தூக்கி எறிய வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?